அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
இன்றைய நாள் அக்டோபர் மாதம் இருபதாம் தேதி திங்கட்கிழமை. இன்றைக்கு வந்த தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் போட்டியை எழுதலாம். இடமிருந்து வலம். ஒன்று. எலிசபெத் மகாராணி பக்கிங்ஹாம் அரண்மனை என்றதும் நினைவுக்கு வரும் நாடு இங்கிலாந்து. இங்கிலாந்து. ஒன்று. மேலிருந்து கீழ். இத்தகையோர் ஒரே மாதிரி தோற்றம் கொண்டவர்களாக இருப்பதில் வியப்பில்லை. இரட்டையர்கள். இரட்டையர்கள். இரண்டு. மேலிருந்து கீழ். மழலையர் பள்ளியை ஆங்கிலத்தில் டேஷ் கார்டன் என்பதுண்டு. Kinder garden. ஏழு. இடமிருந்து வலம். விவாகரத்து ஆங்கிலத்தில் டைவர்ஸ். எட்டு. மேலிருந்து கீழ். மிகச்சிறிய கரண்டியை ஆங்கிலத்தில் இப்படி குறிப்பிடுவதுண்டு. ஸ்பூன். மூன்று. மேலிருந்து கீழ். அந்த விலை உயர்ந்த தராசு டேஷ் எடையை காட்டும். துல்லியமான எடையை காட்டும். துல்லியமான எடையை காட்டும். ஆறு. இடமிருந்து வலம். உங்களுக்கு எத்தனை முறைதான் இந்த பாடத்தை விளக்குவது என்று ஆசிரியை டேஷ் கொண்டார். என்ன கொண்டார்? லீவ் வந்திருக்கு, அதனால சலித்து கொண்டார். நான்கு. மேலிருந்து கீழ். வாரமலரில் வாசகர்களின் கேள்விகளுக்கு பதில் எழுதுபவர் அந்துமணி. அந்துமணி. நான்கு. இடமிருந்து வலம். ஜெயலலிதா அவரது கட்சியினரால் இப்படி அழைக்கப்பட்டார். அம்மா. ஐந்து. மேலிருந்து கீழ். கல்யாண சமையல் சாதம் என்ற பிரபல பாடல் இடம்பெற்ற திரைப்படம் டேஷ் பஜார். மாயா பஜார். பத்து. இடமிருந்து வலம். சுய கௌரவம். சுய கௌரவம்னா தன்மானம். பத்து. மேலிருந்து கீழ். டேஷ் வாய்க்கு தண்ணீர் தராத கஞ்சன் அவன். எந்த வாய்க்கு? தவித்த வாய்க்கு. பதிமூன்று. இடமிருந்து வலம். இயந்திரம். காருக்கு வீருக்கு கருவி. பதினாறு. இடமிருந்து வலம். முதன் முறை மேடை ஏறிய போது அவனது கை கால்கள் டேஷ் எடுத்தன. அவனது கை கால்கள் உதறல் எடுத்தன.
பதினாறு மேலிருந்து கீழ். கையால் தரும் தண்டனை அறை, காலால் தரும் தண்டனை உதை. பத்தொன்பது இடமிருந்து வலம். பார்த்திபன் இயக்கிய முதல் படம் புதிய பாதை. பதினொன்று மேலிருந்து கீழ். தாலி கட்டும் சடங்கை டேஷ் தாரணம் என்று குறிப்பிடுவர். மாங்கல்ய தாரணம் என்று குறிப்பிடுவர். பதினைந்து இடமிருந்து வலம். கைத்தட்டல் கர ஒலி. பத் பதினான்கு மேலிருந்து கீழ். விலை அதிகமான எதிர்ச்சொல் மலிவான. மலிவான. இருபது இடமிருந்து வலம். ராமானுஜரின் மறுபெயர் டேஷ் ராஜர். யதிராஜர். பதினான்கு இடமிருந்து வலம். சிவகங்கையை நிர்வாகம் செய்தவர்கள் டேஷ் சகோதரர்கள். மருது சகோதரர்கள். பன்னிரண்டு மேலிருந்து கீழ். பருந்து என்பதற்குள் இளம் வயதில் முகத்தில் ஏற்படக்கூடிய தொல்லை பரு. பனிரெண்டு இடமிருந்து வலம். காந்தி பிறந்த இடம் போர் பந்தர். ஒன்பது மேலிருந்து கீழ். விசேஷங்களில் பரிமாறப்படும் பலமான உணவு விருந்து. பதினேழு இடமிருந்து வலம். சொந்த வீடு இல்லாதவர்கள் டேஷ் வீட்டில் குடியிருப்பர். வாடகை வீட்டில் குடியிருப்பர். பதினெட்டு மேலிருந்து கீழ். தன் டேஷ் தனக்குதவி. தன் கையே தனக்குதவி. இன்றைக்கான kurukezhuthu புதிர் போட்டி எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். ஒரு தடவை செக் பண்ணிடலாம். இடமிருந்து வலம் எல்லாம் எழுதிட்டோம். மேலிருந்து கீழ் எல்லாமே எழுதி முடிச்சிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.